கண்கள் பூரா கண்கள் போல், கன்னங்கள் பாட்டிகள் போல, கண்கள் பூரா கண்கள்.
என்ன செய்ய போறோம் அங்க போய் அவரோடு கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, தேவனை அனுபவித்து ஆராதித்தல். இந்த வார்த்தை கவனிங்க. அவரை பற்றி ஒவ்வொரு நாளும் அவரிடத்திலிருந்து நமக்கு உண்டாகிற உணர்வுகள், ஒருவேளை அன்பை உணர்ந்தமையானால் அவர் அன்புள்ளவர் என்று உணர்ந்து ஆராதித்தல், சந்தோஷம் அருளுகிறார், சந்தோஷத்தை உணர்ந்து ஆராதித்தல். எனவே தேவனை உணர்ந்து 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 ஆராதித்தல். வெறுமனே வேறொரு காலத்தில் நடந்தது, உதாரணத்துக்கு செங்கடல் பிளந்தது நமக்கு தெரியாது, அப்ப நடந்தது இப்ப சொல்லி ஆராதிக்கிறோம். ஆனா அங்க இருந்த போது அங்க இருந்தவர்கள் ஆராதிப்பது எப்படிப்பட்ட ஆராதனையா இருக்கும்? செங்கடலை குறுக்காக கடந்து போனவர்கள் ஆராதித்தால் எப்படி இருக்கும்? அனுபவித்து. இப்ப நாம அதை சொல்லி ஆராதிப்போமே ஆனால் அது அறிவு, அனுபவம் அல்ல. செங்கடலை கடந்தவர்கள் அல்ல நாம், கடலை கடந்தவர்கள் அல்ல, கடல் நடுவே வெட்டாந்தரையில் நடந்தவர்கள் அல்ல. இது புரிஞ்சுக்கணும். அனுபவித்தார். அப்ப சதா காலம் எப்படி தேவதூதர்கள் தேவனை ஆராதிக்கிறார்கள், என்ன சொல்லி சொல்லி அவர் புகழ்வார்கள்? அனுதினமும் தங்கள் தங்கள் இருதயங்கள் அவங்க என்ன உணர்கிறார்கள்? தேவன் அவ்வளவு பெரியவர், நித்தியமானவர். அவருடைய விசேஷித்த அவருடைய குணாதிசயங்களை அவர் நமக்கு செய்கிற செய்ய போகிற அந்த மகிமையான அனுபவங்கள் ஒவ்வொன்றுமே புதிது புதிதாக புதிது புதிதாக புதிது புதிதாக அனுபவித்து ஆராதிப்பது, புதிது புதிதாக அனுபவித்து ஆராதிப்பது தேவனை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ மறுபடியும் பரலோகத்தை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தேவனோடு எப்போ இருப்பதுதான் பரலோக வாழ்க்கை. அதானே, அதைத்தானே பெற போறோம். அதுக்கு தானே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், தேவனோடு வாழணுங்கிறதுக்காக தானே. பரலோகத்து போய் தேவன் இல்லாம இருப்பதா, தனியா இருப்பதா, தனித்தனி குடும்பமா இருப்பதா? தேவனோடு உள்ள உறவு தான் பரலோகம். தேவனோடு உலாவுவது, தேவனோடு வாழ்வதுதான் பரலோகம். எத்தனை கோடி போய் போனாலும் அவர் சர்வ வியாபி, சர்வ ஞானி, சர்வ வல்லவர். எனவே எல்லோரோடும் அவர் உலாவுகிறவர், தேவதூதர்களோடு கூட அவர் இருக்கிறார். பரலோகம் என்பது தேவனோடு வாழ்வதற்காகத்தான் நம்ம இவ்வளவு பிரயாசம்.
அந்த தேவனோடு வாழணும், அதுக்காக நான் பரலோகம் போகணும். எதுக்காக பரலோகம் போகணும்? நரகம் போகாம இருக்கிறதுக்கு பரலோகம் போகணும் என்று சொல்லலாம். நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது, ஆகையினால பரலோகம் போகணும். பயந்து, தண்டனைக்கு பயந்து, நித்திய ஆக்கினைக்கு பயந்து பரலோகம் போகணும். அது சரியான நிலையா? இல்ல. தேவன் என்னை நேசிக்கிறார், நான் அவரை விட்டுட்டு வாழ முடியாது, அவர் இல்லாமல் நான் வாழ முடியாது, அவரின் அன்பு இல்லாமல் வாழ முடியாது. சந்தோஷம், சமாதானம், இந்த எல்லா விஷயங்களும் அவரிடத்திலிருந்து மட்டும்தான் வருது. அந்த சந்தோஷம் நித்திய சந்தோஷம்னா பேரின்பம், பேரின்பம். அந்த இப்ப பூமியிலே கொஞ்சம் நம்ம தேவனை அனுபவிக்கிற நேரங்களில் அந்த சந்தோஷத்தை ஒரு ஃபோர் டேஸ்ட் என்று சொல்வார்கள், முன் ருசி, முன் ருசி ஆராதிக்கிற நேரத்துல இந்த தேவனை முன் ருசித்தவர்கள் அந்த சந்தோஷத்தை இன்னும் விரும்புவாங்க, எப்பவும் கூடவே இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுங்க. ஏன் நான் பரலோகம் போனோம்? தேவனோடு எப்பவும் இருக்கணும்னு விரும்புறேன். இந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவோடு கூட இருக்கவே விரும்புகிறேன் பவுல் சொல்றார். உயிரோடு இருக்கிற எனக்கு விருப்பம் இல்ல, அதை விட அவர் கூட இருக்கிறதா எனக்கு விருப்பம். ஏன்னா ஒரு நமக்கு ரொம்ப அன்பானவங்க நம்ம கூட இருந்தோம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களை பிரிய முடியாது, பிரிய மனசு வராது. ஒரு குழந்தை தாயை பிரிய மனசு வருமா? தகப்பனை பிரிய மனசு வருமா? அது ஏன்? அந்த அன்பை பொறுத்தது. அது தாயுடைய அன்பை பொறுத்தது, அந்த குழந்தை தாயுடைய அன்பை ருசித்த அனுபவத்தை பொறுத்தது. அது புரிய முடியாது. அவ்வளவு ஸ்தோத்திரம். ஆனா அந்த அன்புக்கு ஊற்று, அந்த அன்பை கொடுத்தது யாரு? தாய்க்கு அந்த அன்பை உருவாக்கினது யாரு? அன்பு இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து தாயின் அன்பு குழந்தைக்கு தேவை என்பதை உருவாக்கினவர் தேவன் என்றால், நான் இந்த கோணத்தோடு பார்க்கிறேன், அவர் எவ்வளவு அன்புடையவராக இருப்பார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, source of love and peace. அவரு சமா அன்புக்கும் சமாதானத்துக்கும் ஊற்றானவர், காரணரானவர். அப்போ ஒரு அங்க ஒரு வாஞ்சை வேணும். நான் அனுபவிக்கிற அன்பில் யாருடைய அன்பை நீங்க அனுபவிச்சிருக்கேன்னு கேட்டா, நீங்க அனுபவிக்கிற அன்புல யாருடைய அன்பு அதிகமான அன்பு, யாருடைய அன்பு நிரந்தரமான அன்பு, யாருடைய அன்பு உங்களுக்கு மிக மிக இழக்கவே முடியாத ஒரு அன்பாக நீங்க உணர்கிற அன்பு யாருடைய அன்பு? உங்க அப்பா அன்பா, உங்க அம்மா அன்பா, உங்க தாத்தா பாட்டியோட அன்பா, உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய அன்பா? யாருடைய அன்புன்னு கேட்டா இதெல்லாம் இல்ல. நான் உலகத்துல பிறந்தது முதல் இதுவரைக்கும் எத்தனை அன்பு அனுபவித்திருந்தாலும் நான் அனுபவித்த மிக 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 அருமையான அன்பு என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமா கிடைச்ச பெற்றுக்கொண்ட அனுபவிக்கிற அன்பு. அது நீங்கவே இல்லை என்ன சொல்லுவோம். அந்த அன்பின் அனுபவத்தினால நான் பரலோகம் போகணும். அதை நிறைவாய் அனுபவிப்பதற்காக நான் பரலோகம் போகணும். அது எப்போ என் கூட இருப்பதற்காக பரலோகம் போகணும். இதுதான் தேவனுடைய விருப்பம்.
நரகத்துக்கு பயந்துட்டு பரலோகம் போகணுங்கிறது இல்ல. புரிஞ்சுட்டீங்களா?